இன்றைக்கு நீங்க சோர்ந்து போகாதீங்க. ஐயோ எனக்கு விசுவாசமே இல்லையே, நான் எங்க ஆண்டவரிடத்திலிருந்து ஒரு அற்புதத்தை பெற்றுக்கொள்ள போகிறேன், எனக்கு விசுவாசம் இருந்தா மலையே நான் அசைத்து விடுவேன், எனக்கு தான் விசுவாசம் இல்லையே அப்படின்னு நீங்க சோர்ந்து போகாதீங்க. இன்றைக்கு உங்களுடைய விசுவாசத்தை ஆண்டவர் உறுதிப்படுத்த போகிறார். உங்களுடைய விசுவாசத்தை துவக்கினவரும் முடிக்கிறவருமாகிய இயேசுவை இன்னைக்கு நோக்கி பார்த்து, விசுவாசிக்கிறேன் ஆண்டவரே, என்னுடைய அவிசுவாசத்தை மன்னியும், என்னை விசுவாசிக்கும்படி எனக்கு உதவி செய்யும் என்று கேட்பீர்கள் என்றால், இன்றைக்கு உங்களுடைய விண்ணப்பத்தின் ஜெபத்தை கேட்டு அவர் பதில் கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார். ஹல்லேலூயா. நான் என்னால சொல்ல முடியும், நீங்க நிச்சயமாகவே ஒரு அற்புதத்தை பெற்றுக்கொள்ள போகிறீர்கள். அல்ல, அவர் சொன்னார், நான் கர்த்தர், நான் மாறாதவர். நான் பழைய ஏற்பாட்டு நாட்களில் ஜெபத்தை கேட்டது மாத்திரமல்ல, இன்றைக்கு இந்த நேரத்தில் இந்த ஸ்தலத்தில் நீ ஏறெடுக்கிற ஒவ்வொரு ஜெபத்தையும் நான் கேட்டு பதில் அளிக்கிற தேவனாக இருக்கிறேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.